தமிழ் திரைப்பட நடிகர் மற்றும் சூப்பர் ஸ்டாரான Rajnikanth இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நூற்றி அறுபத்தி எட்டு படங்கள் வர நடிச்சிருக்கிறாரு. எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு வெற்றி படம் தாங்க, அதெல்லாம் வந்து குறையே கிடையாது. அவருக்குன்னு தனி ஒரு ஸ்டைலு, தனி ஒரு ஃபேன் பேஸு, தனி ஒரு ஸ்வாகு எல்லாமே அவருக்கு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை வந்து அவர் பெருசாக தலையிட மாட்டார். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார், பட் அதுக்கப்புறம் வந்து தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட்டே பண்ணல. பட் எல்லாத்தையுமே தாண்டி இப்போ ரீசெண்டாக அவர் ஏதாவது வெளியூர் போயிட்டு வந்தாலோ இல்லை எங்கேயாவது வந்து வெளியே மீடியாவை ப்ரெஸ் மீடியாவை மீட் பண்ணாலோ நோ அரசியல் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவாரு. பட் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. சமீபத்தில் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஹிந்தி திணிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக பயங்கரமாக போயிட்டு இருக்குது பாலிடிக்ஸ் வைஸாக. ஸோ அதை தொடர்ந்து அவருமே வந்து ஒரு விழாவில் கலந்து கொண்டு அவர் ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, எந்த மொழியுமே வந்து நீங்கள் தவறாக பேசினாலும் அதை வந்து பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க, கிண்டல் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆங்கிலத்தில் ஒரு விஷயம் தவறாக பேசினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிண்டல் செய்வாங்க. முக்கியமாக அதுக்கு எக்கச்சக்கமான ட்ரோலுமே வரும். அதுக்கு பயந்தே தான் எல்லாருமே வந்து ஆங்கிலம் பேசலை அப்படின்ற மாதிரியுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆங்கிலம் பேச பேசத்தான் வரும் அப்படின்னு மாணவர்களாகிய நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் நண்பர்களோட என்னைக்காவது டைம் கிடச்சதுன்னா ஆங்கிலத்தை பேசுங்க, ஆங்கிலம் தான் உங்களோட எதிர்காலம் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தற்போது உலகம் வந்து ஒரு கணினி மயமாக ஆயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலம் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டாதான், English நீங்கள் கற்றுக்கிட்டாதான் உங்களோட தொழில் நீங்கள் முன்னேற்றம் அடைகிறதுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் பேசினா தமிழ் வளராது, தமிழன் தான் வளர்ந்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வளருது. ஸோ அதனால் வந்து ஆங்கிலம் கற்றுக்கொண்டாலும் பல மாநிலங்களுக்கு வந்து நீங்கள் வெளியே வேலை போய் பார்க்கலாம். முக்கியமாக வந்து இளைஞர்கள் பேரும் புகழும் வாங்கினாலுமே வந்து அது தமிழுக்கு தான் பெருமை அப்படின்ற விஷயமே வந்து சொல்லியிருந்தாரு. முக்கியமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக வந்து சுந்தர் பிச்சை, அப்துல் கலாம் சார், ஸோ இவங்களையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவங்களும் தான் வந்து தமிழர்கள், இவங்களுமே வந்து தானே English பேசி தானே போனாங்க. ஸோ அப்போவுமே வந்து அவங்க தமிழர் அப்படின்ற ஒரு பெருமை தானே வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து Rajnikanth வந்து சொல்லியிருந்திருக்கிறாரு. மும்மொழி கொள்கை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் இவர் பேசியிருக்கிறது இன்னும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி வந்து இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க.